வணக்கம். இந்த பதிவு ஆண்களுடைய ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தையின்மைக்கு இருக்கக்கூடிய காரணங்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பல பதிவுகள் இந்த மாதிரி போட்டிருக்கோம். இதில் இன்னும் அதை விட இன்னும் சிறப்பான ஒரு சில விஷயங்களை அடிப்படையாக ஏன் இந்த பிரச்சனை இருக்குது, எதனால் இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம பேச போகிறோம். இயல்பாகவே வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க விஷயம்தான். இன்றைக்கி வந்து எல்லாருமே இந்த ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா வந்து அதை கொண்டு போகிறாங்க. அது வந்து வாழ்க்கைக்கு ஒரு அவசியமற்ற ஒரு விஷயம். இன்றைக்கி குடிப்பழக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாதாரணமாக வாரத்தில் மூணு நாள், நான் வாரத்தில் மாதத்தில் ஒரு நாள் இருந்துச்சு, இப்போ பத்து நாளைக்கு ஒரு முறை, இப்போ வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் அப்படின்ற ஒரு விஷயமா மாறுது. இந்த குடிப்பழக்கம் என்ன ஆகும்னாக்கா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம், திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைகளை நிறைய பிரச்சனை உண்டாகும். இந்த விந்து அப்படின்றது உற்பத்தி ஆகிறது எங்கேருந்து அப்படின்னாக்கா நம்மளுடைய ரத்தத்தில் இருந்து. எழுபது சொட்டு ரத்தம் ஒரு சொட்டு விந்து இல்லையா? அப்போ இந்த எழுபது சொட்டு ரத்தம் ஒரு சொட்டு விந்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த இந்த ரத்தத்தில் எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தான் நம்மளுடைய முழு உடல் உறுப்புகளோட எல்லா உறுப்புகளும் இயல்பாக சீராக எந்த குறைபாடும் இல்லாமல் செயல்படும். இப்போ நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம், அதாவது ஆல்கஹால் உபயோகப்படுத்துகிறோம். அந்த ஆல்கஹால் குடிக்கும்போது அது எங்கே பாதிக்கும், நேராக எங்கே போய் இருக்கும், ரத்தத்தில் இருக்கும். அப்போ அந்த ரத்தத்துலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த விந்தானதுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். அதனால தான் நான் வந்து குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படின்றவங்க தாம்பத்தியத்தில் சேரும்போது குடிப்பழக்கம் இல்லாமல் இருக்கு இருக்கிறது நல்லது. குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்றவங்க குடிக்கக்கூடாது, சிகரெட் அடிக்காதீங்க, ஹான்ஸு புகையில போடாதீங்க அப்படின்னு பல முக்கியமான தகவலை சொல்கிறாங்க. சரி, இது ஒரு பகுதி. நம்ம ஏற்கனவே இந்த இந்த பதிவு நிறையா போட்டிருக்கோம். ஏன்னா குடின்றது வந்து நம்மளுடைய ஒரு கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். நாளைக்கு அந்த குழந்தைக்கும் பாதிக்கும், குழந்தை இன்மைக்கு அதிக காரணமாக அதான் இருக்குது. இது ஒரு பகுதி. ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறேன், பெட்ரோலியம் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறேன், பெட்ரோலியம் ப்ராடக்ட் தயார் பண்ணக்கூடிய இடத்துல வேலை பார்க்குறேன் அப்படின்றவங்களும் கண்டிப்பான முறையில் குழந்தை திருமணத்துக்கு முன்னாடி விந்தணுவை செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி செக் பண்ணிவிட்டு அதில் எதுவும் குறைபாடு இருந்தால் மருந்துகள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா குழந்தை தாமதமாகவோ இல்லை குழந்தை இல்லை அப்படின்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. மூணாவது விஷயம், அடிக்கடி பார்த்தீங்கன்னாக்கா சுடுதண்ணி இல்லாமல் குளிக்கவே மாட்டாங்க. பல ஆண்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுடுதண்ணி இல்லைன்னா நான் குளிக்கவே மாட்டேன், நல்லா சூடாக இருக்கணும் அப்போ தான் நான் குளிப்பேன்பாங்க. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சுடுதண்ணி இல்லாமல் குளிக்க மாட்டேன் அப்படின்றது ஒரு தவறு கிடையாது. பட் இந்த சுடுதண்ணி ரொம்ப சூடாக தான் நான் குளிப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்க. தண்ணின்றது வெது வெதுப்பாக ரூம் டெம்பரேச்சரை விட நார்மலாக இருந்தாலே போதும் நம்ம குளிக்கிறதுக்கு.
இதை சூடுபடுத்தி கொதிக்க கொதிக்க வச்சுட்டு அதை குளிக்கும்போது விதைப்பையில் அந்த தண்ணீர் போகும்போது விதைப்பை வந்து என்ன ஆகுனாக்கா விந்தணுக்கள் செத்து போயிடும். இது தொடர்ந்து செய்யும்போது இதனால் பல பக்க விளைவுகள் வரும். சரி, இப்போ இந்த குளிக்கிறதுல சுடு தண்ணி வச்சு குளிக்காமல் நார்மலாக குளித்தா போதுமானா, நார்மலாக நீங்கள் சில்லுன்னு இருக்கா அதை நார்மல் உங்களுக்கு ஹீட்டு ஓரளவுக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தால் போதும், அந்த அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு குளிங்க. உங்களுக்கு இந்த விந்தணு பிரச்சனையோ இல்லை அதனால் வரக்கூடிய விளைவுகள் எதுவுமே இருக்காது. நாலாவது விஷயம் நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு குறைபாடே கிடையாது, எவ்வளோ நாளும் நம்ம கைப்பழக்கம் பண்ணலாம், நம்மளோட வயதுக்குள்ள மூத்தவங்களோட தொடர்பில் இருக்கலாம், திருநங்கைகளோட தொடர்பில் இருக்கலாம், இதெல்லாம் குறைபாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் உடம்புக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு வயசு குழந்தைக்கு நாலு இட்லி கொடுத்து சாப்பிட வைக்க முடியுமா? முடியாது. வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய உணவு நம்ம உடம்பை எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் உங்கள் வயதுக்கு என்ன இருக்கோ அந்த வயதுக்கு ஏற்ற ஒரு பெண்ணோட, அதை விட நம்ம முன்னோர்கள் வந்து அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் குறைவாக இருக்கக்கூடிய பெண்ணோட உடல் உறவு வச்சுக்கோங்க அப்படின்றது அதுக்காக தான். நம்மளை விட உடல் அதிக வயது இருக்கக்கூடிய பெண்ணோட உடல் உறவு வச்சுக்கும் போது அவங்களுடைய உடல் உஷ்ணமும் நம்ம உடல் உஷ்ணமும் மாறுதல் மாறுதல் ஏற்படும். அப்படி மாறுதல் ஏற்படும் போது பல விளைவுகள் வரும். ஸோ அதுவும் பண்ணக்கூடாது. அஞ்சாவது விஷயம், இந்த அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம உடுத்தக்கூடிய உடை. இந்த உடைன்றது வந்து நல்லா லூஸாக இருக்கணுங்க. இந்த சட்டை பகுதின்றது நமக்கு பெரிய குறைபாடு கிடையாது. பட் நம்ம பேண்ட்டு, நம்ம வந்து ஒரு பேண்ட்டை போடுறோம், இல்லை ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, ஏதோ ஒரு உடை போடுறோம் அப்படின்னாக்கா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி போடணும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இறுக்கமான டைட் ஃபிட்டு, பென்சில் ஃபிட்டுன்ற மாதிரி இறுக்கமான உடை போட்டிங்கனாக்கா அங்கேயும் உயிரணு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறையிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து, ஏன்னா எனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு டைட்டாக ஃபிட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றீங்க. இதை தொடர்ந்து ஆறு வருஷம் பத்து வருஷம் இந்த மாதிரி உடை அணியும் போது அங்கே சரியான காற்றோட்டம் இல்லாமல் விதைப்பை அழுத்தம் கொடுத்து அதனால இன்னும் நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு, தள்ளி போகிறதுக்கு, விரைவாக குழந்தை பெற்றுக்க முடியாத காரணம் இது இருக்குது. இந்த மாதிரி பல காரணம் இருக்குது. ரொம்ப முக்கியம், சுடுதண்ணியில் தான் குளிப்பேன், நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு தான் குளிப்பேன் அப்படின்றவங்க இதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பிரச்சனைகள் சொல்கிறீங்க. அவங்களுடைய இப்போ நம்மக்கிட்ட வந்து பேசும்போது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சொல்லுங்கன்னாக்கா, நான் வெது வெதுப்பாக குளிக்க மாட்டேன், நல்லா கொதிக்க கொதிக்க குளிப்பேன் அப்படின்றவங்களுடைய பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை மாற்றிக்கோங்க. சரி, அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வெங்காயமே சேர்த்துக்க மாட்டேங்க அப்படின்றவங்களுக்கு குழந்தை தாமதமாக பிறக்கும்.
வெங்காயம் சேர்த்துக்கும் போது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தேவையான விஷயம் நிறைய அந்த வெங்காயத்தில் இருக்குது. இந்த வெங்காயம், அதுவும் ஸ்பெஷலி சின்ன வெங்காயத்தில் பல சத்துக்கள் இருக்குது. இந்த பல சத்துக்கள் இருக்கக்கூடிய வெங்காயமே நான் சாப்பிட மாட்டேன், நான் சின்ன வயசுல வந்து வெங்காயமே சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னு பெருமையாக வந்து சொல்கிறீங்க. இந்த சின்ன வெங்காயத்துக்குள்ள அவ்வளோ நன்மைகள் இருக்குது. வெங்காயம் சாப்பிடலன்னு சொல்லும்போது உயிரணுக்கள், இந்த வெங்காயத்தோட நெய் சேர்த்து சாப்பிடும்போது உயிரணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு தேவையான விஷயம் இருக்குது. அதை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது அதுவும் குழந்தையின்மைக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வணக்கம்.